வணக்கம். இன்று ஜனவரி மாதத்தின் 29ஆம் தேதிக்குரிய செய்திகளோடு உங்களை சந்திக்கிறேன். இலங்கையில் தமிழ் அரசியலில் ஒரு முக்கியமான அடையாளமாக மிக நீண்ட காலமாக ஒரு அரசியல் போராளியாக கருதப்பட்டு வந்த மாவை சேனாதிராஜா அவர்கள் காலமானார். வீட்டில் இடம்பெற்ற விபத்தொன்றின் காரணமாக மருத்துவமனையில் அண்மை காலமாக சிகிச்சை பெற்று வந்த மாவை சேனாதிராஜா யாழ் போதனா வைத்தியசாலையில் இன்று இரவு காலமாகி இருக்கின்றார். இந்த செய்தியை வைத்தியசாலையின் பணிப்பாளர் சத்தியமூர்த்தி அவர்கள் உறுதிப்படுத்தி இருக்கின்றார். இலங்கையில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு முக்கியமான விடயங்களை செய்திகளாக கொண்டு வர வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் தருகின்ற இந்த தொகுப்புகளிலே இலங்கையில் இடம்பெறப்போகின்ற இல்லாவிட்டால் இடம்பெறப்போகின்றதாக சொல்லப்படுகின்ற தேர்தல் குறித்த பரபரப்பு இன்றைய நாளில் தொற்றி இருக்கிறது. அதற்கு சற்றும் குறையாத ஜனாதிபதியின் யாழ்ப்பாண பயணம் குறித்த பரபரப்பும் இருக்கிறது. ஜனாதிபதியின் யாழ்ப்பாண பயணமானது 2-3 விதங்களாக நோக்கப்படுகிறது. ஒன்று, ஜனாதிபதியாக அவர் நாட்டின் பல்வேறு இடங்களுக்கு மேற்கொண்டு வருகின்ற அண்மைக்கால விஜயங்களில் ஒன்றாக யாழ்ப்பாணத்துக்கு அவரது விஜயம் அதிக கவனத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அது யாழ்ப்பாண மக்கள் தொடர்பாக அரசாங்கத்துக்கு இருக்கின்ற நிலைப்பாட்டை எடுத்து காட்டுவதோடு முதல் தடவையாக வடக்கு கிழக்கிலே பெருவாரியான வாக்குகள் இலங்கையின் தேசிய கட்சி ஒன்றுக்கு விழுந்தது இம்முறைதான். அது ஜனாதிபதியின் தரப்பை பலப்படுத்த யாழ் மாவட்டத்திலிருந்து 3 நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் கொடுத்திருந்தது. அதுபோல யாழ்ப்பாணத்தை தளமாக கொண்டு இயங்குகிற ஒரு அமைச்சரையும் வழங்கி இருக்கிறது. அப்படியான சூழ்நிலையில் இந்த விஜயம் முக்கியமானதாக நோக்கப்படுகிறது. இரண்டாவது விடயம் அரசியல் நோக்கம் சார்ந்தது. அதற்கும் வரப்போன்ற உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கும் இடையில் தொடர்பை கொண்டு வருகின்றார்கள். அது குறித்து ஜனாதிபதியின் யாழ்ப்பாணத்துக்கான பயணம் தொடர்பாக அந்த பயணத்தை முன்னிட்டு நடத்தப்படவிருந்த பல்வேறு போராட்டங்களுக்கு தடை உத்தரவுக்கான மனு இன்றைய நாளில் கூறப்பட்டிருப்பது மிக பெரும் முக்கியமான விடயம் ஒன்று. அது சம்பந்தப்பட்ட இணைய பின்னணி சில விடயங்களை பற்றியும் இன்றைய நாள் செய்திகளிலே கொண்டு வரப்போகிறோம். யோஷித்த ராஜபக்ச அண்மை காலமாக செய்திகளில் அடிபட்டு வருகின்ற ஒரு பெயர். ராஜபக்ச குடும்பத்திலிருந்து சொத்துக்களை பாதுகாக்கும் காவலராக கொண்டு வரப்பட்டவராக அறியப்பட்ட யோஷித்த ராஜபக்ச இப்பொழுது ராஜபக்சக்களின் பழி அனைத்தையும் வாங்குகின்ற ஒருவராக மாறியிருக்கிறாரா என்ற கேள்வி வந்திருக்கிறது. யோசித்தவிடமிருந்து துப்பாக்கிகள் கைப்பற்றப்பட்டதாக வெளிவந்திருக்கின்ற செய்தியின் பின்னணி என்ன, இன்னும் என்னென்ன ரகசியங்கள் இங்கே இருக்கின்றன என்று பார்க்க வேண்டும். இன்னும் ஒன்று, இன்றைய நாள் அதாவது 29ஆம் தேதி ஜனவரி மாதம் இந்த நாளிலிருந்து இலங்கையிலே TRCSL என்று சொல்லப்படுகின்ற தொலைத்தொடர்பு ஆணைக்குழுவின் அனுமதி பெறப்படாத, அவர்களால் உறுதிப்படுத்தப்படாத தொலைபேசிகள் இல்லாவிட்டால் செல்லிட கைபேசிகள் மட்டுமல்லாமல் இந்த தகவல் தொழில்நுட்பத்துக்காக பயன்படுத்தப்படுகின்ற எந்த ஒரு இலத்திரனியல் உபகரணங்களையும் பயன்படுத்த முடியாது என்ற விடயம் மீண்டும் ஒரு தடவை அழுத்தமாக வலியுறுத்தப்படுகின்றது தொலைத்தொடர்பு ஆணைக்குழுவினால். விரிவான செய்திகளுக்கு இப்பொழுது செல்வோம். மாவை சேனாதிராஜா அவர்கள் இன்று காலமாகி இருக்கின்றார். 82 வயதாகின்ற அரசியல் போராளி மாவை சேனாதிராஜா அவர்களது மரணம் தமிழ் தேசிய பரப்பிலே துயரத்தோடு நினைவு கூறப்படுகிறது.
மாவை சேனாதிராஜா இலங்கையின் மிக மூத்த அரசியல்வாதிகளில் ஒருவர். மாவை சேனாதிராஜாவின் அரசியல் பயணம் 1960களில் ஆரம்பித்தது. மாவிட்டபுரத்திலே பிறந்த காரணத்தால் தன்னுடைய பெயரை மாவை சேனாதிராஜா என்று சொல்லி அழைத்தார். இயற்பெயர் சோமசுந்தரம் சேனாதிராஜா. 1960களில் இவருடைய அரசியல் பயணம் ஆரம்பிக்கிறது. தமிழ் தேசிய இயக்கத்தில் ஆரம்பித்து பின்னர் இலங்கை தமிழரசு கட்சியின் இளைஞர் அணியில் 1962ஆம் ஆண்டு இணைந்து கொண்ட பிறகு 66ஆம் ஆண்டு முதல் 69ஆம் ஆண்டு வரை ஈழத்தமிழர் இளைஞர் இயக்கத்தின் செயலாளராக பணியாற்றியிருந்தார். பின்னர் வந்த காலத்தில் பல்வேறு அரசியல் போராட்ட நடவடிக்கைகள் காரணமாக இலங்கை அரசாங்கத்தினால் கைது செய்யப்பட்டு 7 ஆண்டுகள் சிறையில் இருந்திருந்தார். அதைத் தொடர்ந்து 1972ஆம் ஆண்டு தமிழர் விடுதலை கூட்டணியின் இளைஞர் பேரவையின் செயலாளராக தெரிவு செய்யப்பட்டிருந்தார். இந்த இடத்திலே எனக்கு தனிப்பட்ட முறையில் மாவை சேனாதிராஜா அவர்கள் என்னுடைய தந்தையார் வழியிலே பழக்கமாக இருந்தார். காரணம், என்னுடைய தந்தையாரும் இளைஞர் பேரவையிலும் தமிழர் விடுதலை கூட்டணியிலும் தமிழரசு கட்சியிலும் அரசியலில் இணைந்திருந்த வேளையில் மாவை சேனாதிராஜா அவர்கள் தந்தையாருடைய நெருங்கிய நண்பராக இருந்தார். இதன் காரணமாக ஓரளவு பழகக்கூடிய வாய்ப்பு கிடைத்திருந்தது. தந்தையார் தொடர்ச்சியாக அரசியலில் நேரடி அரசியலில் செயற்படாவிட்டாலும் மாவை சேனாதிராஜா அரசியலில் தீவிரமாக செயற்பட்டிருந்த வந்த காலத்திலும் அதற்கு பிறகு நாடாளுமன்ற உறுப்பினராக பல்வேறு காலகட்டங்கள் இருந்த காலத்திலும் என்னுடைய அப்பாவோடு நெருங்கிய தொடர்பில் இருந்தார். ஆனால் நான் என்னுடைய செய்தி விமர்சனங்களின் போது இவரை பற்றி விமர்சித்த வேளையிலும் கூட பல்வேறு தொடர்புகளை ஏற்படுத்தி சில அரசியல் ரீதியான கேள்விகளை கேட்ட வேளையிலும் கூட தன்னால் முடிந்தளவை பதிலளித்து வந்திருந்தார். அரசியல் மழுப்பல்கள் இல்லாவிட்டால் பதிலளிக்காமல் தவிர்த்தல் என்று என்னை பொறுத்தவரையில் இதிலும் அவர் ஈடுபடவில்லை. அண்மை காலமாக தொடர்ச்சியாக நான் விமர்சனங்களை தொடுத்து பல்வேறு கேள்விகளை எழுப்பி வந்த வேளையிலெல்லாம் ஒரு இரு தடவைகள் இந்த செய்திகள் வாயிலாக தன்னுடைய குரல் வழியாக இணைந்து கொண்டார் என்பதையும் இங்கே குறித்து காட்ட வேண்டும். மாவை சேனாதிராஜா முதல் தடவையாக நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டது 1989ஆம் ஆண்டு. ஆனால் அந்த தேர்தலில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் அவர் தோற்று போயிருந்தார். ஆனாலும் அதே ஆண்டு 1989ஆம் ஆண்டு ஜூலை மாதம் அமிர்தலிங்கம் அவர்கள் கொலை செய்யப்பட்ட வேளையில் அவரது இடத்துக்கு தேசிய பட்டியல் மூலமாக முதல் தடவையாக நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டார். மீண்டும் அவருக்கு நாடாளுமன்றத்திலே தெரிவு செய்யப்படக்கூடிய வாய்ப்பு மற்றும் ஒரு தேசிய பட்டியல் பதவி மூலமாக கிடைத்தது. நீலன் திருச்செல்வம் அவர்கள் கொல்லப்பட்ட வேளையிலே மற்றொரு அரசியல் கொலையின் மூலமாக இவர் நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவானார். அது 99ஆம் ஆண்டு. முதல் தடவையாக தேர்தல் மூலமாக தெரிவாகக்கூடிய வாய்ப்பு தமிழர் விடுதலை கூட்டணி சார்பாக யாழ் மாவட்டத்தில் இவர் 2000ஆம் ஆண்டு போட்டியிட்ட வேளையில் வெற்றி பெற்று நாடாளுமன்றத்துக்கு தெரிவாகியிருந்தார். அதைத் தொடர்ந்து 2001ஆம் ஆண்டு பல்வேறு தமிழ் இயக்கங்கள், தமிழ் கட்சிகள் ஒன்றாக சேர்ந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பை உருவாக்கிய வேளையில் அதன் பின்னர் இடம்பெற்ற 2001ஆம் ஆண்டு தேர்தலில் யாழ் மாவட்டத்தில் போட்டியிட்டு வெற்றி கிட்டினார் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் வேட்பாளராக. தொடர்ந்து 2004, 2010, 2015ஆம் ஆண்டு தேர்தல்களிலும் தொடர்ச்சியாக வெற்றி பெற்று வந்தார். இதற்கிடையே 2014ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இவர் தமிழரசு கட்சியின் தலைவராக தெரிவு செய்யப்பட்டிருந்தார். ஆனால் 2020ஆம் ஆண்டு இடம்பெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் தோற்று போயிருந்தார்.
கடைசி காலத்திலே கட்சியில் ஏற்படுத்தப்பட்ட மாற்றங்கள் காரணமாக இவர் தமிழரசு கட்சியின் மூத்த தலைவராக இவருக்கான பதவி வழங்கப்பட்டிருந்தது. இன்றைய நாளில் அன்னாரது மறைவு குறித்து பல்வேறு தலைவர்களும் இலங்கையின் அரசியல் கட்சி தலைவர்களும் முக்கியமான பெருமோர்களும் தங்களுடைய இரங்கல்களை தெரிவித்து வருகின்றனர். இறக்கும் போது அவருக்கு வயது 82. யாழ்ப்பாண மாவட்டத்துக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாளை மறுதினம் 31ஆம் தேதி விஜயத்தை மேற்கொள்கிறார். வெள்ளிக்கிழமை இடம்பெற போகின்ற மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலே அவர் கலந்து கொள்ளப் போகின்றார். இது மிக பரபரப்பாக எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு விடயம். நான் ஆரம்பத்திலே சொன்னதைப் போல இரண்டு முக்கியமான காரணங்கள் இதிலே நோக்கப்படுகின்றன. ஒன்று, யாழ் மக்கள் மீதான அவரது கரிசனை. யாழ்ப்பாண மாவட்டத்துக்கு ஏற்கனவே 2 தடவைகள் அவர் விஜயம் மேற்கொண்டிருந்தார். அந்த 2 விஜயங்களின் போதும் பல்வேறு விடயங்களை வெளிப்படுத்தி இருந்ததோடு மக்களது ஆதரவும் கிட்டியிருந்தது. அதுபோல இரண்டாவது விஜயம் அவர் ஜனாதிபதியாக, ஆனால் நாடாளுமன்ற தேர்தலில் தன்னுடைய கட்சியின் வேட்பாளர்களுக்கு பிரசாரம் செய்வதற்காக வந்திருந்தார். அந்த வேளையிலும் ஏராளமான மக்கள் குழுமியிருந்தார்கள். அவருக்கு வழங்கப்பட்ட அன்பு மிக முக்கியமான ஒன்று. அதுபோல முதல் தடவையாக ஒரு தேசிய கட்சி யாழ்ப்பாண மாவட்டத்திலிருந்து 3 நாடாளுமன்ற உறுப்பினர்களையும், இது மட்டுமல்லாமல் இப்பொழுது கடற்தொழில் அமைச்சராக இருக்கின்ற யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவரும் ராமலிங்கம் சந்திரசேகரனும் யாழ்ப்பாணத்தை தளமாக கொண்டு இயங்கி வருகின்றார். எனவே முன்னெப்போதும் இல்லாத மாதிரி தன்னுடைய கட்சி உறுப்பினர்களாலும் தன்னுடைய கட்சியின் ஆதரவாளர்களாலும் மிகப்பெரிய ஆதரவு ஒன்று வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதுபோல அனுர வருகிறார் என்று சொல்லி குறிப்பிட்டு பல்வேறு சுவரொட்டிகள், பதாகைகள் மற்றும் சமூக வலைத்தள பதிவுகள் ஆகியவற்றை காண்கிறேன். மிக முக்கியமான இடங்களை குறிப்பிட்டு அந்த இடங்களுக்கெல்லாம் ஜனாதிபதி அனுர வருகிறார் என்று சொல்லி குறிப்பிட்டு அவரை வரவேற்பதற்கான நிகழ்வுகள் இது அரசியல் நிகழ்வுகளாக ஏற்பாடு செய்யப்படுகிறது. எனவே ஒரே கல்லில் இரண்டு மாங்காய் என்பதை போல ஜனாதிபதியின் அரசாங்க விஜயம் ஒரு பக்கம், அதுபோல ஜனாதிபதி அரசியல் ரீதியாக அடுத்து வரப்போகின்ற உள்ளூராட்சி சபை தேர்தல் என்று சொல்லப்படுகின்ற அந்த தேர்தலுக்கான தன்னுடைய கட்சிக்கான ஆளுமையான ஒரு விளம்பரம் ஒன்றை ஜனாதிபதியே முன்வந்து மக்கள் மத்தியில் கொடுக்கின்ற ஒரு விதமாகவும் இது அமையப்போகுது. இந்த ஜனாதிபதிக்கு மக்கள் மத்தியில் வரவேற்பு ஒன்று இருக்கிறது. அவர் ஏதோ ஒன்றை புதிதாக செய்வார், இத்தனை காலம் நடக்காத விடயங்களை அவர் செய்து முடிப்பார் என்று சொல்லி நம்பியிருக்கிறார்கள் மக்கள் பெருமளவில். எனவே அந்த வகையில் இந்த ஜனாதிபதியின் வருகை மூலமாக தங்களுடைய கட்சிக்கு மேலும் ஒரு புத்துயிர்ப்பு ஒன்றை கொடுக்கலாம். அதுபோல உள்ளூராட்சி சபை தேர்தலிலும் தேசிய மக்கள் சக்தி தன்னுடைய தாக்கத்தை வழங்கலாம் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இதுக்குத்தான் ஒரு பக்கம் எதிர்ப்புகள் இருக்கின்றன. சொன்னதை இதுவரை யாழ் மாவட்ட மக்களுக்காக, தமிழ் மக்களுக்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க செய்யவில்லை. குறிப்பாக வேலையற்ற பட்டதாரிகளின் போராட்டம், அதுபோல காணாமலாக்கப்பட்டோரின் போராட்டம் ஆகியவற்றுக்கான தீர்வுகள் இல்லை. இவை குறித்து பல்வேறு போராட்டங்கள் முன்னெடுக்கப்படும் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் இது பற்றி ஏக கெடுபிடிகள் இப்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருவதாக குற்றம் சுமத்தப்பட்டுகிறது. இன்றைய நாளில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் விஜயம் குறித்து தக்க பாதுகாப்பு ஏற்பாடுகள் ஒரு பக்கம் செய்யப்பட்டு வருகின்ற வேளையில் போலீசார், யாழ்ப்பாண போலீசார் நீதிமன்றத்திலே ஒரு மனு தாக்கல் ஒன்றை செய்திருந்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் யாழ்ப்பாண வருகையின் போது போராட்டம் நடத்துவதற்கு தடை விதித்து இந்த மனு தாக்கலை அவர்கள் நீதிமன்றத்திலே தாக்கல் செய்திருந்தார்.
அவர் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம், பொதுமக்கள் சந்திப்பு என பல்வேறு நிகழ்வுகளில் பங்கு பெற்றுகிறார். 31ஆம் தேதி இந்த வருகையின் போது போராட்டம் நடத்துவதற்கு பல்வேறுபட்ட அமைப்புகள், தனிநபர்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள் என்ற அடிப்படையில் இதை தடை செய்வதற்கு கோரி யாழ்ப்பாண போலீசார் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் இன்றைய நாளில் மனு தாக்கல் செய்திருக்கின்றார்கள். அதுபோல இந்த மனு தாக்கல் குறிப்பிடப்பட்டிருப்போரை இன்று இல்லாவிட்டால் நாளை வியாழக்கிழமை நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு அழைப்பு கட்டளை அனுப்ப யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கின்றது. யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்ற வழக்கிலக்கம் என்று சொல்லி குறிப்பிட்டு ஒரு இலக்கத்தை குறிப்பிட்டு யாழ்ப்பாண தலைமை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியினால் குறிப்பிட்ட நபர்களுக்கு அனுப்பப்பட்ட அந்த கடிதத்திலே தங்களுக்கு எதிராக அந்த பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கின்ற 5 பேருக்கும் எதிராக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் செயலகத்தில் நடைபெறவுள்ள கூட்டத்துக்கு கலந்து கொள்ள உள்ள வேளை ஆர்ப்பாட்டம் மற்றும் எதிர்ப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள ஒழுங்கு செய்துள்ளதாக கிடைக்கப்பட்ட தகவலுக்கு அமைய தங்களால் நடத்தப்படுகின்ற பேரணியினை 1979ஆம் ஆண்டின் 15ஆம் இலக்க குற்றவியல் நடவடிக்கை முறைக்கோவை சட்டத்தின் பிரிவு 16 1 2 3 பிரிவுகளின் பிரகாரம் தடை செய்ய விண்ணப்பித்துள்ளார், இல்லாவிட்டால் விண்ணப்பித்துள்ளனர் என்று சொல்லி குறிப்பிடுகின்றார். இது தொடர்பாக அவர்களது இந்த தரப்பு நிலைப்பாட்டினை நேரடியாகவோ சட்டத்தரணி ஊடாகவோ யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றில் 30/1/2025 வியாழக்கிழமை அன்று மேற்கொள்ளுமாறு நீதிமன்றம் கட்டளையிட்டிருப்பதோடு தங்கள் தரப்பு வாதத்தினை நேரடியாகவோ சட்டத்தரணி ஊடாகவோ மேற்கொள்ள 30/1/2025 வியாழக்கிழமை 9:30க்கு நீதிமன்றத்தில் தோற்றுமாறு உத்தரவிட்டு இந்த கடிதங்கள் அனுப்பி வைக்கப்படுகின்றன. எனவே இந்த ஆர்ப்பாட்டங்கள் இப்பொழுது தடை செய்யப்படுகின்றன, இல்லாவிட்டால் தடை செய்வதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. ஜனாதிபதியின் இந்த நடவடிக்கை தொடர்பாக பல்வேறுபட்ட முன் ஏற்பாடுகள், இதுபோல கண்டன பேரணிகள் போன்றவை இடம்பெறும் என்று சொல்லி கருதப்பட்ட வேளையில் ஏற்கனவே வேலையில்லா பட்டதாரிகள் அமைப்பு இது பற்றி தன்னுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்தி தங்களுடைய முறைப்பாடை ஜனாதிபதி இதுவரை ஏற்றுக்கொள்ளவில்லை, எனவே அவரிடம் அந்த முறைப்பாட்டை சமர்ப்பிக்கப் போவதாக சொல்லியிருந்தார். இந்த கடிதங்கள் இன்றைய நாளில் அனுப்பப்பட்டதை அடுத்து ஜனாதிபதி வருகின்ற வேளையில் தானே செய்ய முடியாது என்று வடமாகாண வேலையற்ற பட்டதாரிகள் சங்கம் யாழ்ப்பாணத்தில் இன்று காலை போராட்டம் ஒன்றை நடத்தியிருக்கிறது. அதாவது 29ஆம் தேதி புதன்கிழமை.
வாலியவே வாழ்க நிரந்தரம், வாழ்க தமிழ் வாலிய வாலியவே வானிட்டு மலர்ந்திடும் வன்மொழி வாலியவே.
யாழ்ப்பாண வீரசிங்க மண்டபத்துக்கு முன்பாக அமைந்துள்ள உலக தமிழாராய்ச்சி மாநாட்டு படுகொலை நினைவு தூபியின் முந்தலில் கூடிய இந்த பட்டதாரிகள் சங்கத்தினர் தமிழ் தாய் வாழ்த்தோடு கவன ஈர்ப்பு போராட்டத்தை ஆரம்பித்திருந்தார். இதன் போது பசுமையை வலியுறுத்தி மரக்கன்றுகளும் இன்றைய நாளில் வழங்கப்பட்டது மிக முக்கியமான ஒன்று. வேலை வேண்டும், வேலை வேண்டும், பட்டதாரிகளுக்கு வேலை வேண்டும், படித்தும் பரதேசிகளாக என்றும் தொடரும் அவலம், பல பரீட்சைகளை தொடர்ந்து என்ன பிரயோசனம் என்றவாறு பல்வேறு கோஷங்களை அவர்கள் எழுப்பியிருந்தார்.
வணக்கம். நாங்கள் வேலையில்லா பட்டதாரி சங்கத்தினராக வடக்கு மாகாணத்தில் வந்து நாங்கள் நிறைய தடவை அஹிம்சை வழியில் போராட்டங்கள் செஞ்சு கொண்டு வந்திருக்கிறோம். அதே மாதிரி கவனஈர்ப்பு நடவடிக்கைகளும் நிறைய செய்து இருக்கிறோம். இன்றைய தினம் வந்து நாங்கள் பசுமை புரட்சி என்று சொல்லி பசுமை தானம் என்று சொல்லி சில சில மரக்கன்றுகள் தானம் செய்வதற்கு முன் வந்திருக்கின்றோம். சுழற்சி முறையில் நாங்கள் அஹிம்சை வழியான எங்களுடைய போராட்டத்தை அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுப்பதற்காக நாங்கள் ஒவ்வொரு வடிவங்களாக மாற்றி செயற்பட்டு வருகின்றோம். அந்த வகையில் இன்றைக்கு பசுமை தானமும் நாளைக்கு இரத்த தானமும் நடைபெற இருக்கின்றது. இது முற்றுமுழுதாகவே கவனஈர்ப்பு நடவடிக்கை தான், அஹிம்சை வழியில் நடைபெறும். இன்று நாங்கள் இதிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டு கச்சேரி வரை சென்று கச்சேரியில் ஈவினிங் வரைக்கும் எங்களுடைய போராட்டத்துக்காக நாங்கள் கவனஈர்ப்புக்காக அதிலே நாங்கள் காத்திருப்போம். நாளைய தினம் இரத்த தானம் A9 வீதியில் உள்ள கலைத்தூது கலையரங்கத்தில் இரத்த தான முகாம் நடத்த இருக்கின்றோம்.
இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கும் போதுதான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் விஜயத்தின் போது போராட்டம் நடத்த அழைப்பு விடுத்தமை தொடர்பாக வடக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகள் சங்க தலைவரை வியாழக்கிழமை யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு அழைப்பு கட்டளை தொடர்பாக போலீசாரினால் அந்த மனு கையளிக்கப்பட்டது.
நீதிமன்ற கட்டளை நீதிமன்ற உங்களுக்கு தந்திருக்கப்படுகிறார். நீதிமன்றம் உங்களோட பேருக்கு கொடுத்துருக்கு.
எனவே எதிர்க்கட்சிகள் அண்மை காலமாக தொடர்ச்சியாக குறிப்பிட்டு வருகின்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க திட்டமிட்டு தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி தேர்தல் பிரசாரங்களை இப்பொழுது கொண்டு செல்கிறார். அடுத்து வரப்போன்ற தேர்தலுக்கு தன்னுடைய கட்சியை அவர் தயார் செய்து வருகிறார். இது ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல என்று எழுப்பப்படுகிற விமர்சனங்களை இப்போது ஜனாதிபதியின் யாழ்ப்பாண விஜயமும் உறுதிப்படுத்துகிறதா என்ற கேள்வியை நாங்கள் எழுப்ப வேண்டியிருக்கிறோம். ஜனாதிபதி இதை பற்றி நேரடியாக தன்னுடைய கருத்துக்களை இங்கே வெளிப்படுத்தாவிட்டாலும் கூட அவரது கட்சியைச் சேர்ந்தவர்கள் இந்த நாளில் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான அறிவிப்பு ஒன்றை கொடுத்திருப்பதாக இப்பொழுது சொல்லப்படுகிறது. அதற்கு முதல் இன்றைய நாளில் எதிர்க்கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பல்வேறு கட்சி அமைப்பாளர்கள், அதுபோல அந்த கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர்கள் இந்த நாளில் ஒன்றாக கூடி நாடாளுமன்றத்திலே எதிர்க்கட்சி தலைவரோடு பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டிருந்தார். இதிலே பல்வேறு விடயங்கள் கலந்து ஆலோசிக்கப்பட்டதாகவும் தேர்தலில் முன்னேற்பாடுகளை அரசாங்கம் இப்பொழுது எடுத்து வருகின்ற சூழ்நிலையில் ஜனநாயக அடிப்படையில் இது ஏற்றுக்கொள்ளக்கூடியதா, இது தொடர்பாக தங்களால் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் என்ன, ஆளுங்கட்சியாக இருக்கின்ற அரசாங்கம் தனக்கான சாதக நிலையை பயன்படுத்தி தங்கள் மீதான அழுத்தத்தை கொண்டு வருகிறது என்ற விடயங்கள் பேசப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இதன் பின்னர் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் இந்த நாள் தங்களுடைய கடித தலைப்பிலே ஒரு ஊடக அறிவிப்பு ஒன்றை கொண்டு வந்திருக்கிறார்கள். இதிலே அவர்கள் குறிப்பிடுகின்ற விடயம், ஒத்திவைக்கப்பட்ட உள்ளூராட்சி மன்ற தேர்தலை ஏப்ரல் மாதத்தில் நடத்துவதாக அமைச்சரவை பேச்சாளர் அறிவித்தது ஜனநாயகத்துக்கும் சட்டத்துக்கும் முரணானது என்று சொல்லி தாங்கள் கருதுவதாகவும், தற்பொழுது நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்டுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தல் விசேட சட்டமூல அடிப்படையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்புமனு பெறப்பட்ட திகதியை அறிவிக்கும் முழு அதிகாரமும் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு மட்டுமே இருக்கிறது. அதுபோல் அவர்களுக்கு கீழ் இயங்குகிற தெரிவத்தாட்சி அதிகாரிகளுக்கும் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த சட்டம் அமுல்படுத்தப்பட்ட காலத்திலிருந்து 3 மாதங்களுக்குள் உள்ள ஒரு திகதியாக இது வேண்டும். ஆகவே தேர்தல் ஆணைக்குழு சகல அரசியல் கட்சிகளின் செயலாளர்களையும் அழைத்து கலந்தாலோசித்த பிற்பாடே திகதி அறிவிக்கப்பட வேண்டும். அரசாங்கத்துக்கோ அல்லது ஒரு கட்சிக்கோ சாதகமாக திகதியை தீர்மானிப்பது ஜனநாயகத்துக்கு விரோதமான செயலாக தாங்கள் கருதுவதாக தேர்தல் ஆணைக்குழுவை இதை சந்தித்து இந்த விடயங்களை கொண்டு வரப்போவதாக அறிவித்திருக்கிறார்கள். இதனை ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் செயலாளர் நிசாம் காரியப்பர் கையெழுத்திட்டு இந்த கடித தலைப்பிலே இந்த கடிதத்தை இந்த ஊடக அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயம். இந்த அரசாங்கம் அவசர அவசரமாக இந்த தேர்தலை நடத்துவதற்கான மிக முக்கியமான காரணமாக மக்கள் மத்தியில் தங்களுடைய செல்வாக்கு இழக்கப்பட்டுவிடக் கூடாது என்பதில் அவதானமாக இருப்பதாக தெரிகிறது. கொஞ்சம் காலம் தள்ளி போடப்பட்டால் எதிர்க்கட்சிகளின் விமர்சனங்கள் ஒரு பக்கம், அதுபோல இப்போது மக்கள் மத்தியில் பல்வேறு பொருத்தட்டுப்பாடுகள் மற்றும் இதர விடயங்கள், இந்த அரசாங்கத்தின் சில விடயங்கள் செயலற்ற தன்மை போன்ற விடயங்கள் குறித்து விமர்சனங்கள் வரும் என்ற அடிப்படையிலேயே இப்படியான விடயங்கள் கொண்டு செல்லப்படுவதாக சொல்லப்படுகிறது. சர்வதேச ரீதியிலும் நேற்றைய நாளில் இந்தியாவோடு இந்த கடற்படையினரின் துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பாக இரண்டு வேறு கருத்துக்கள் ஒரு பக்கம் இருக்கின்றன. சர்வதேச ரீதியில் இந்தியா வெளிப்படுத்திய ஒரு கருத்து இந்தியாவின் அதிருப்தியாக அமைந்திருந்தது. இலங்கையை பொறுத்தவரையில் இந்த செய்தியை பொறுத்தவரையில் மக்கள் தெரிவித்த கருத்துக்கள் இது அரசாங்கம் சார்பாகவோ இல்லாவிட்டால் கடற்படை சார்பாகவோ அல்ல, மாறாக இலங்கை மீனவர்களின் வளம் சுரண்டப்படுவது குறித்து யாரும் அக்கறைப்படாமல் இந்திய மீனவர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலை பற்றித்தான் பெரிதுபடுத்திக் கொண்டு வருகிறார்கள். இதே இந்திய மீனவர்களால், தமிழக மீனவர்களால் தமிழ்நாட்டை தவிர்ந்த ஏனைய மாநிலங்களுக்கு சென்று இவ்வாறு மீன்பிடிக்க முடியுமா என்ற கேள்வியை பல பேர் எழுப்பியிருக்கிறார்கள். அதுபோல் அத்துமீறி மீன்பிடித்த மீனவர்களுக்கு தற்செயலாக தப்பித்தவறி அவர்களுக்கு துப்பாக்கிச்சூடு சம்பவம் இடம்பெற்று காயங்கள் ஏற்பட்டாலும் அவர்களும் கைது செய்யப்பட வேண்டியவர்கள் என்பதை பல பேர் வலியுறுத்துகின்றனர். என்னை பொறுத்தவரை இந்த விடயம் மிக தெளிவு. நான் முன்பு இருந்து யாழ்ப்பாண இல்லாவிட்டால் வடபிராந்திய மீனவர்களுக்காக தொடர்ச்சியாக குரல் கொடுத்து வந்திருக்கிறேன். இந்த கடல் வளம் சுரண்டப்படுவது தனியே வடக்கு மாகாணம் யாழ்ப்பாண மாவட்டத்தின் பிரச்சனை மட்டும் கிடையாது. மன்னார் மாவட்டம், முல்லைத்தீவு மாவட்டம், கிழக்கு மாகாணத்தின் பல்வேறு இடங்கள் மட்டுமல்லாமல் தென்னிலங்கை சிங்கள மீனவர்களது வளங்களும் இவ்வாறு சுரண்டப்படுகின்றன. இலங்கையில இழுவை மடி படகுகள் என்று சொல்லப்படுகின்ற இந்த ட்ரோலர் படகுகளுக்கு அனுமதி கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்தியாவிலிருந்து மிகப்பெரிய இழுவை மடி படகுகள் மூலமாக வந்து அவ்வாறு சுரண்டப்பட்டு வருவதன் காரணமாக சில மாதங்களுக்கு, ஏன் காலாகாலத்துக்கே இந்த கடல் வளம் இல்லாமல் போகும். எனவே அது தவறானது. ஆனால் அந்த இடத்திலே ஆயுதங்கள் பயன்படுத்தப்படுவது, இன்னும் ஒரு சக உயிருக்கு மனித உயிர் ஆபத்து ஏற்படுத்தப்படுவது போன்ற விடயங்கள் தவிர்க்கப்பட வேண்டியவை. அதைத்தான் நான் சொல்கிறேன். அதை விட்டுவிட்டு இந்த விடயங்கள் அரசாங்க ரீதியாக சட்ட ரீதியாக சரியான முறையில் கையாளப்பட்டு இப்படியான அத்துமீறல் நடவடிக்கைகள் தடுக்கப்பட்டால் அதுதான் காலத்துக்கு உகந்தது, எதிர்காலத்துக்கும் பயனுள்ளதாக இருக்கு. சரியான முறையான ஒரு ஒப்பந்த அடிப்படையில் கூட இதை கொண்டு வரலாம். அதை முதலில் இப்போதைய அரசாங்கம் செயற்படுத்த வேண்டும். கடற்றொழில் அமைச்சராக இருக்கின்ற ராமலிங்கம் சந்திரசேகரனுக்கு வடமாகாண மக்களின் பிரச்சனைகள் தெரியும் என்று நம்புகிறேன். குறிப்பாக வடமாகாண மீனவர்கள் அவரை பல தடவைகள் முன்பும் சந்தித்திருப்பார்கள்.
முன்னைய கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவும் இந்த விடயத்தில் சரியான குரலை இப்பொழுது எழுப்ப வேண்டும் என்ற விடயத்தை இங்கே சுட்டிக்காட்டுகிறது. இந்த தேர்தல் தொடர்பான விடயத்தை இங்கே இன்றைய நாளில் நான் பேசிக் கொண்டது வேளையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் தொடர்பான விசேட ஏற்பாடுகள் சட்டமூலம் மீதான விவாதத்தை வருகின்ற பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி முன்னெடுப்பதற்கு நாடாளுமன்ற அலுவல்கள் பற்றிய குழு கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டிருப்பதாக ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. இந்த சட்டமூலம் தொடர்பான உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பு வருகின்ற 5ஆம் தேதிக்கு முன்னர் சபாநாயகருக்கு கிடைக்கும். எனவே அது தொடர்பாக விவாதிக்கும் வகையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற தொடர்புத்துறை அறிவித்திருக்கிறது. எனவே இதை பற்றி தான் பின்னர் நாங்கள் தேர்தலின் திகதிகளை பற்றி யோசிக்கலாம். இந்த உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ள வழக்கை பற்றி நாங்கள் தெரிவிப்பதாக இருந்தால், உள்ளூராட்சி தேர்தல் விசேட ஏற்பாடுகள் சட்டமூலத்தின் சில ஷரத்துக்கள் இலங்கையின் அரசியலமைப்புக்கு முரணானவை என்று தீர்ப்பளிக்க கூறித்தான் இந்த மனுக்கள் தாக்கல் செய்யப்படுகின்றன. இந்த விசாரணையை உயர்நீதிமன்றம் அண்மையில் நிறைவு செய்திருந்தது. இது தொடர்பாக ரகசிய முடிவானது உயர்நீதிமன்றத்தினால் உறுதிப்படுத்தப்பட்ட இறுதி முடிவாக ஜனாதிபதிக்கும் நாடாளுமன்ற சபாநாயகருக்கும் அனுப்பப்படும். அதன் அடிப்படையில் தான் பின்னர் இந்த விவாதம் இடம்பெற்று பின்னர் தேர்தல் திகதி முடிவெடுக்கப்படும் என்று சொல்லி இப்பொழுது முடிவு காணப்படுகிறது. அதுக்கிடையில் தான் அமைச்சரவை பேச்சாளர் இந்த தேர்தல் ஏப்ரல் மாதத்தில் இடம்பெறும் என்று சொல்லி தெரிவித்திருந்தது பற்றி தான் இந்த விடயங்கள் இப்பொழுது முன்னிறுத்தப்படுகின்றன. இந்த இடத்திலே நாமல் ராஜபக்சவின் சகோதரர் யோஷித்த ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்சவின் புதல்வர், இவர்கள் முன்பு பட்டத்து இளவரசர்களாக பதவியிலே இருந்தார்கள் என்று சொல்லி இப்போது வரை மக்களால் பல இடங்களில் வெறுக்கப்படுவோர். தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி பல்வேறு அதிகார துஷ்பிரயோகங்களில் இவர்கள் ஈடுபட்டார்கள், வன்முறைகளில் கூட ஈடுபட்டார்கள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அரசாங்க சொத்துக்கள் பல இவர்களால் சூறையாடப்பட்டன என்ற குற்றச்சாட்டு மக்கள் மத்தியில் இருக்கிறது. இப்படி இருக்கும்போது இன்று வெளியான ஒரு செய்தி, யோஷித்த ராஜபக்சவிடமிருந்து 4 துப்பாக்கிகள் மீளப்பெறப்பட்டது பற்றி வெளியாகி இருக்கிறது. இது ஒரு சில நாட்களுக்கு முதலே வெளியாகி இருந்தது. ஆனால் இதை இப்பொழுது ஓய்வு பெற்ற வைஸ் மார்ஷல் சம்பத் துயக்கொந்தை, இவர்தான் பாதுகாப்பு செயலாளர், அவர் அறிவித்திருக்கிறார். அவர் ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறார். எந்த ஒரு பிரஜைக்கும் தற்பாதுகாப்புக்காக ஒரு துப்பாக்கியை மாத்திரம் வழங்குவதற்கு கொள்கை ரீதியான தீர்மானம் இப்போது எடுக்கப்பட்டிருப்பதாகவும், புலனாய்வுத்துறை அறிக்கைகளை சமர்ப்பித்து ஏற்கனவே இப்படியான முறையற்ற ரீதியில் வைக்கப்படுகின்ற துப்பாக்கிகள், அதுபோல தற்பாதுகாப்புக்காக வழங்கப்பட்ட துப்பாக்கிகள் தொடர்பாக கடந்த ஆண்டு கணக்காய்வு மேற்கொள்ளப்பட்டது பிறகு 1697 அனுமதி பத்திரம் உள்ள துப்பாக்கிகள் இப்பொழுது வழங்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. 1550 பேர் துப்பாக்கிகளை வைத்திருப்பதற்கான அனுமதி பத்திரத்தை இப்பொழுது கொண்டிருக்கிறார்கள். கணக்காய்வின் பிறகு 1368 துப்பாக்கிகள் மீள அரசாங்கத்திடம் ஒப்படைக்கப்பட்டிருப்பதாகவும், 182 துப்பாக்கிகள் அதில் ஒரு சிலர் வெளிநாடுகள் இருப்பதன் காரணமாக ஒப்படைக்கப்படவில்லை என்று குறிப்பிட்டுத்தான் இந்த கணக்கிலே யோஷித்த ராஜபக்சவிடம் இருந்து 4 துப்பாக்கிகள் மீளப் பெறப்பட்டுள்ளதோடு எஞ்சியுள்ள 2 துப்பாக்கிகளை பெறுவதற்கான நடவடிக்கைகள் இப்பொழுது எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிடுகிறார் பாதுகாப்பு செயலாளர். இப்போது எங்களது கேள்வி என்னவென்று சொன்னால், இந்த அரசாங்கம் இவ்வாறு அனுமதி பெற்ற துப்பாக்கியாக இருந்தாலும் அவ்வாறான கையிலே தங்களுடைய பாதுகாப்புக்காக தற்பாதுகாப்புக்காக வைக்கப்படுகின்ற துப்பாக்கிகளை ஒப்படைக்குமாறு ஒரு குறிப்பிட்ட கால எல்லை ஒன்று கொடுத்தது. அந்த கால எல்லைக்குள்ளே இந்த துப்பாக்கிகள் ஒப்படைக்கப்படாவிட்டால் அதை பற்றிய நடவடிக்கைகள் இதுவரை ஏன் எடுக்கப்படவில்லை என்ற கேள்வியை இங்கே எழுப்ப வேண்டியிருக்கிறது. இப்போதும் யோசித்த ராஜபக்சவிடம் இன்னும் 2 துப்பாக்கிகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே இந்த விடயத்தில் அரசாங்கம் இன்னும் முழுமையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். யோசித்த ராஜபக்சவின் வழக்குகள் அந்த விசாரணை ஒரு பக்கம் இடம்பெறட்டும், இந்த விடயம் குறித்தும் உடனடி நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். புலனாய்வு பிரிவினூடாக குறிப்பிட்ட ஒரு நபருக்கு துப்பாக்கி அவசியம் என்று சொல்லி உறுதிப்படுத்தப்படுவது இந்த காலத்தில் முக்கியமாக இப்போது எடுக்கப்படும் என்று பாதுகாப்பு செயலாளர் குறிப்பிடுகிறார். அதுபோல ஒன்றுக்கு மேற்பட்ட துப்பாக்கிகளை வைத்திருப்பதிலிருந்து துப்பாக்கிகள் இப்பொழுது பறிமுதல் செய்யப்பட்டுக் கொண்டிருப்பதாகவும் அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுக் கொண்டிருப்பதாகவும் யோசித்த ராஜபக்சவுக்கு 6 துப்பாக்கிகள் வழங்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அவ்வளவு பாதுகாப்பு குறைபாடு இருந்திருக்கிறது. இல்லாவிட்டால் தன்னுடைய தந்தையாருக்கு இப்போது பாதுகாப்பு குறைபாடு இருக்கின்ற காரணத்தை முன்பே ஊகித்து தந்தையாரின் படையணியிலும் இவர் இருந்திருக்கின்றார். அதாவது பாதுகாப்பு படையணியில் ஆலோசனை படையணி. எனவே இப்போது அவர் இந்த செயற்பாடுகளில் ஈடுபட்டிருப்பதை அடுத்து எஞ்சி இருக்கின்ற 2 துப்பாக்கிகளிலும் ஒன்றை மீள ஒப்படைக்குமாறும் எஞ்சியுள்ள ஒரு துப்பாக்கியை வழங்குவதா இல்லையா என்பது குறித்து மதிப்பீடு ஒன்றின் பின்னர் தான் தெரிவு செய்யப்படும், இல்லாவிட்டால் முடிவெடுக்கப்படும் என்று அறிவித்தார்கள். அவதானித்திருப்போம். யோசித்த ராஜபக்சவின் 6 துப்பாக்கிகள் என்று சொல்லி தனியாக ஒரு கதையை கொண்டு வரலாம், படம் ஒன்றை கொண்டு வரலாம். அண்மை காலமாக விதவிதமான வித்தியாசமான குற்றப்புலனாய்வு திணைக்கள விசாரணைகள் பற்றிய செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கும் போது CID என்று அழைக்கப்படுகின்ற குற்றப்புலனாய்வு திணைக்களம் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்துக்கு ஒரு முக்கியமான அறிவித்தல் ஒன்றை கொண்டு வந்திருக்கிறது. அதாவது ஜனாதிபதியாக முன்பிருந்த ரணில் விக்ரமசிங்க அவர்களது கையெழுத்தோடு வழங்கப்பட்ட ஒரு கடிதம் உண்மையானதா போலியானதா என்பது தொடர்பான விசாரணைகளை தாங்கள் ஆரம்பித்திருப்பது பற்றி. இந்த கடிதத்தில் இருக்கின்ற விடயம் என்னவென்று சொன்னால், தெற்கை சேர்ந்த மிக பிரபலமாக செயற்படுகின்ற ஒரு கடத்தல்காரர் இல்லாவிட்டால் பாதாள உலக கோஷ்டியைச் சேர்ந்த ஒரு முக்கியஸ்தர் ஒருவருக்கு அவரை பற்றிய நடவடிக்கைகளை எடுப்பதற்காக வழங்கப்பட்ட ஒரு அறிவுறுத்தல் கடிதம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கையெழுத்தோடு இந்த கடிதம் முன்னைய பதில் போலீஸ் அதிபராக இருந்த CD Wickramaratne, அதுபோல அந்த வேளையில் பாதுகாப்பு செயலாளராக இருந்தவர் அப்போதைய ஜனாதிபதியின் செயலாளர் ஆகியோருக்கு இந்த கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. அவர்களது பெயர்கள் குறிப்பிட்டு அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இப்போது குற்றப்புலனாய்வு திணைக்களம் இது உண்மையானதா இல்லாவிட்டால் போலியானதா என்பது தொடர்பான விசாரணைகள் இப்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. தெற்கிலே மிக பெரும் அடாவடிகள் புரிந்து வந்த ஒரு குற்றவாளி இல்லாவிட்டால் ஒரு சந்தேக நபர் தொடர்பாக அவரை கைது செய்வது பற்றிய நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதற்கு இடையூறாக இந்த கடிதம் அமைந்திருப்பதாக இப்பொழுது மாத்தறை போலீஸ் நிலையத்திலிருந்து இந்த கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாக இங்கே தெரிகிறது. அதுபோல அப்போதைய முன்னாள் போலீஸ் மா அதிபராக இருந்த CD Wickramaratne அவர்களும் இது பற்றிய ஒரு உள் விசாரணைகளை ஒன்றை ஆரம்பிப்பதற்கு உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருந்தார் என்று சொல்லப்படுகிறது. அதுபோல நீதவான் நீதிமன்றம் இது தொடர்பாக போலீசாருக்கு இந்த நடவடிக்கைகள் நல்லது, இது பற்றிய நடவடிக்கைகள் எடுத்து தங்களுக்கான உறுதியான முடிவு ஒன்றை உடனடியாக அறியத் தருமாறு நீதிமன்றம் கேட்டிருக்கிறது. அவதானித்திருப்போம். ஜனாதிபதியின் கடிதத்திலேயே போலி கடிதம் உண்மை கடிதம் என்று சொல்லி இப்பொழுது தரம் பிரித்து விசாரிக்க வேண்டிய நிலையில் போலீசார் மாறி இருக்கின்றார்கள், குற்றப்புலனாய்வு பிரிவினர் மாறி இருக்கின்றார்கள் என்பது வித்தியாசமானது. இலங்கையிலே மட்டும் நடக்கக்கூடியது.
TRC அங்கீகாரம் இல்லாத கையடக்க தொலைபேசிகளை இனிவரும் நாட்களில் பயன்படுத்த வேண்டாம் என்று சொல்லி இப்பொழுது தொலைத்தொடர்பு ஆணைக்குழு குறிப்பிட்டிருக்கிறது. இதுவரை காலமும் பயன்படுத்தி வருகின்ற செல்பேசிகளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இல்லாவிட்டால் ஸ்மார்ட் போன்ஸ், அப்படி இல்லாவிட்டால் டேப்ஸ் போன்றவற்றுக்கு எந்த சிக்கலும் இல்லை. ஆனால் தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவின் அனுமதி இல்லாமல் இனிமேலும் கையடக்க தொலைபேசிகளை வாங்க பயன்படுத்த முடியாது என்பதுதான் அவர்கள் சொல்லியிருக்கின்ற விடயம். குறிப்பாக தங்களுடைய நிறுவனமான தொலைத்தொடர்பு ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்படாத எந்த ஒரு கையடக்க தொலைபேசிகளும் இலங்கையிலே பாவனை செய்ய தடை விதிக்கப்படும். இந்த அங்கீகரிக்கப்படாத தொலைபேசிகளை தடுத்து நிறுத்த, அவர்களது செயற்பாடுகளை நிறுத்துவதற்கு தானியங்கி அமைப்பொன்றை வெகு விரைவில் செய்யப்படும் என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அங்கீகாரம் இல்லாத தொலைபேசிகளால் சட்டவிரோத நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதை தடுப்பதற்கே இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அண்மை காலமாக இது பற்றி பல்வேறு தொலைத்தொடர்பு நிறுவனங்கள், அதுபோல தொலைத்தொடர்புகளை வழங்குகின்ற பல்வேறு நிறுவனங்கள் வெளியிட்டுகின்ற உத்தியோகபூர்வம் இல்லாத தகவல்கள் மூலமாக இது இப்போதைக்கு செயற்படுத்த முடியாது, தங்களுக்கு நிர்வாக ரீதியிலான பல்வேறு சிக்கல்கள் இது மூலமாக வரக்கூடியது என்று சொல்லி அவர்கள் குறிப்பிடுகின்றனர். எனவே இதன் அடிப்படையில் இதை சரியான முறையில் செயற்படுத்த 2 மாதங்களாவது ஆகும் என்று சொல்லி அவர்கள் குறிப்பிட்டிருப்பதையும் பார்க்கிறோம். இலங்கையில் இன்றைய நாளில் நாட்டின் பல்வேறு இடங்களில் காற்றின் தரம் AQI என்று சொல்லப்படுகிற ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ் மிக மோசமான முறையில் காணப்படும். இதன் அடிப்படையில் நாடு முழுவதும் இந்த காற்றின் தரமானது ஆரோக்கியமற்ற மட்டத்துக்கு மிக குறைவாக இருந்திருக்கிறது. குறிப்பாக கொழும்பு உட்பட்ட பல்வேறு மாவட்டங்களில் அதிகப்படியான தூசு துகள்கள் வளிமண்டலத்தில் நிறைந்திருந்ததன் காரணமாக பனிப்புகார் போல தென்பட்டது நாள் முழுவதும். சாதாரணமாக 90-100 மட்டத்தில் இருக்க வேண்டிய இந்த காற்றின் தர அளவு கொழும்பை பொறுத்தவரையில் 150க்கு மேலே இருந்தது. கொழும்பு, கம்பஹா, கண்டி, யாழ்ப்பாணம், திருகோணமலை, வவுனியா, பொலனறுவை, அனுராதபுரம், மட்டக்களப்பு போன்ற மாவட்டங்களில் இது அதிகரித்து காணப்பட்டிருந்தது. இந்த மோசமான காற்றின் தரத்துக்கு மத்தியில் பாதுகாப்பு குறிப்புகளை மருத்துவர்கள் இப்பொழுது வெளியிட்டிருக்கிறார்கள். சுகாதாரத்துறையினர் இது பற்றிய மக்களுக்கான விழிப்புணர்வு விடயங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். எனவே இந்த காற்றின் மாசுபாடு அதிகரித்த வகையில் தொடர்ந்து வரும் நாட்களிலும் காணப்படும். சுவாசம் தொடர்பான நோய்கள் ஏற்படக்கூடிய ஆபத்துகள் இருப்பதன் காரணமாகவும், மூச்சு திணறல் போன்றவை ஏற்படக்கூடிய ஆபத்துகள் இருப்பதன் காரணமாகவும், சுகாதார அபாயங்களை குறைத்துக் கொள்ள, சுகாதாரம் தொடர்பான அபாயங்களை குறைத்துக் கொள்வதற்காக சில நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு சுகாதார அதிகாரிகள் பொதுமக்களும் கேட்டிருக்கிறார்கள். ஒன்று, தேவையில்லாத வெளிப்புற செயற்பாடுகளை குறைத்துக் கொள்ளலாம். இரண்டாவதாக, அவ்வாறு வெளியே செல்வதாக இருந்தால் சிறு குழந்தைகள், வயது முதிர்ந்தவர்கள் மட்டுமல்ல ஏனையோரும் முகக்கவசங்களை அணிந்து கொண்டு செல்வது பொருத்தமானது. வீட்டிலே தேவையில்லாமல் வீதிப்புறத்தில் இருக்கிற ஜன்னல்களை மூடி வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. காற்று சுத்திகரிப்பான்களை பயன்படுத்தலாம். அதிகமாக சுத்தமான நீரை அருந்த வேண்டும். உடலில் உள்ள நச்சுக்களை இதன் மூலமாக வெளியேற்றலாம். அதிகாரப்பூர்வமான ஆதாரங்கள் மூலமாக காற்றின் தர அளவுகள் குறித்து கண்காணித்து அதன்படி செயற்படுங்கள். இன்னும் ஒன்று, ஆஸ்மா, இருதய நோய், அதுபோல ஏனைய சுவாச பிரச்சனைகள் உள்ளவர்கள் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்குமாறு சொல்லப்படுகிறது. சுவாசிப்பதில் சிரமம் ஏற்பட்டாலோ, மூக்கு எரிவது போல தென்பட்டாலோ, சில அறிகுறிகள் காணப்பட்டால் உடனடியாக சுகாதார உதவியை நாடுமாறும் மருத்துவ உதவியை நாடுமாறும் சுகாதார நிபுணர்கள் இப்பொழுது மக்களுக்கு அறிவுறுத்தி இருக்கின்றார்கள். அவதானமாக இருப்போம். தொடர்ந்து வரும் நாட்களிலும் இது பற்றிய மிக பெரும் அவதானத்தை நாங்கள் செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. உங்கள் வீட்டில் உள்ள சின்ன குழந்தைகள், வயது முதிர்ந்தோர் ஆகியோரை பார்த்துக் கொள்ளுங்கள்.